பார்க்கும் இடங்கள் எல்லாம் பச்சை பசேல் என்று விவசாய சிறப்புமிக்க ஊர் அது. அந்த ஊரில் வாழ்பவர் தான் புலிக்கார தாத்தா. அவர் பல வருடங்களாக புலி விற்கும் தொழில் செய்து வருவதால் அதுவே அவருக்கு அடைமொழி பெயராக மாறி புலிக்கார தாத்தா என்று அழைக்கப்பட்டார். ஆனால் அவரின் உண்மையான பெயர் புகழேந்தி. தாத்தாவின் மனைவி சரசு. அவர் மிகவும் அன்பானவர். புகழேந்தி தாத்தாவிற்கு ஏற்றவர் போல் இருந்ததால் அவர்கள் குடும்ப வாழ்க்கையில் எவ்வித பிரச்சனையும் இதுவரை இல்லை. அவர்களுக்கு ஒரே ஒரு மகன். அவன் பெயர் ரகுநாத். அவரின் சிறு வயதில் இருந்தே தாங்கள் கஷ்டத்தை அடைந்து இருந்தாலும் அவரை கஷ்டப்பட விடாமல் அன்பாக படிக்க வைத்து வளர்த்து வந்தனர். இப்போது மத்திய அரசின் ரயில்வே துறையில் பணிபுரிந்து வருகிறார். ரகுநாதனுக்கு திருமணம் செய்ய முடிவெடுத்து ஒரு மணமகளை பார்த்து திருமணத்தை முடித்து வைத்தனர். ரகுநாதனின் மனைவி பெயர் மஞ்சுளா. அவருக்கு தாய், தந்தை மற்றும் தன்னுடன் பிறந்த ஒரு அண்ணன் இருக்கிறான். அண்ணனுக்கு ஏற்கனவே திருமணம் முடிந்துவிட்டது. மஞ்சுளாவின் அண்ணனின் மனைவி ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார். திருமணம் முடிந்து மூன்று மாதங்கள் வரை மஞ்சுளா தன் மாமனார் மாமியாரை மரியாதை கொடுத்து நன்றாக தான் பார்த்து கொண்டார். பின்பு போக போக தன் சுய ரூபத்தை காட்டினார். மாமனார் மாமியாரை மதிப்பதில்லை, சரியாக உணவு கொடுப்பதில்லை. அவ்வாறு கொடுத்தாலும் அவர்கள் உணவை சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போது ஏதாவது அசிங்கப்படுத்திக் கொண்டிருப்பதே வேலையாக கொண்டிருந்தார். ஆனால் தன் கணவன் வீட்டிற்கு வரும்போது மட்டும் பாசமாக இருப்பதை போல் நடித்தார். ஒரு காலகட்டத்தில் ரகுநாதனுக்கு உண்மை தெரிய வருகிறது. மஞ்சுளாவிடம் ஏன் இவ்வாறு செய்து வருகிறாய் என்று மிரட்டினார். ஆனா மஞ்சுளாவும், இங்க பாருங்க, உங்களுக்கு உங்க அப்பா அம்மா முக்கியமா இல்ல நான் முக்கியமா? நான் இல்லைன்னா எங்க அப்பா அம்மா வீட்டிற்கு போகிறேன் என்று அழுது கொண்டே கூறினார். அது மட்டும் இல்லாமல் அவள் கர்ப்பிணியாக இருந்தார். ரகுநாதனால் ஒன்றும் செய்ய இயலவில்லை. கர்ப்பமாக இருந்து என்ன பயன்? நாளை நமக்கு ஒரு குழந்தை பிறந்து நமக்கு இந்த நிலை வந்தால் எவ்வளவு கடினமாக இருக்கும் என்று அறியாமல் மாமனார் மாமியாரை மதிக்காமல் நடத்துகின்றனர் ஒரு சில மருமகள். புலிக்கார தாத்தாவோ சிறு வயதில் இருந்தே உழைத்தவர், இப்போதும் உழைக்கும் திறன் கொண்டவர். அதனால் இனி இந்த அசிங்கத்தை சகித்துக் கொள்ள முடியாது என்று தன் அறுபத்தி எட்டு வயதில் தன் மனைவியை அழைத்துக் கொண்டு வாடகை வீட்டிற்கு குடி புகுந்து மீண்டும் தன் புலிவிற்கும் வியாபாரத்தை தொடங்கி வாழ்ந்து வந்தார். பின்பு சிறிது காலத்திற்கு பிறகு மஞ்சுளாவின் அண்ணனோ மஞ்சுளாவுக்கு போன் செய்தார். அண்ணியோ நம் தாய் தந்தையை மிகவும் கொடுமைப்படுத்துகிறார், நான் என்ன கூறினாலும் கேட்க மறுக்கிறார் என்றும், இத்தனை காலங்களாக நமது அம்மா அப்பாவை தெய்வத்தை போல் பார்த்த அவள் இப்போ ஏன் இவ்வாறு நடந்து கொள்கிறாள் என்று தெரியவில்லை என்று அண்ணன் அவன் கூறினான். மஞ்சுளா உடனே தன் தாய் தந்தை வீட்டிற்கு சென்றார். அண்ணி, இத்தனை வருடங்களாக நீங்கள் இவ்வாறு நடந்து கொள்ளவில்லை, இப்போது மட்டும் ஏன் இவ்வாறு நடந்து கொள்கிறீர்கள் என்று கேட்டார் மஞ்சுளா. அதற்கோ அவள், அண்ணி, நீ கூட திருமணம் முடிந்து மூன்று மாதம் நன்றாக உன் மாமனார் மாமியாரை பார்த்து கொண்டாய். ஆனால் இப்போது இந்த வயதான காலத்தில் அவர்களை தனி குடித்தனம் போகும் அளவிற்கு தள்ளிவிட்டாய். நீ அவர்களை நன்றாக உன் தாய் தந்தையை போல் பார்த்துக்கொள், நான் உன் தாய் தந்தையை நன்றாக பார்த்துக் கொள்கிறேன் என்று கூறினார்.
அதற்கு மஞ்சுளாவோ, என் மாமனார் மாமியார் தனி குடித்தனம் போனதற்கும் நீ என் தாய் தந்தையினை கொடுமைப்படுத்துவதற்கும் என்ன சம்மந்தம் என்று கேட்டார். அதுக்கு அவள் அண்ணி, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ உன் மாமனார் மாமியாரை சந்தோஷமாக பார்த்து கொண்டால் நான் உன் தாய் தந்தையை சந்தோஷமாக பார்த்துக் கொள்கிறேன் என்று கூறினார். பிறகு மஞ்சுளாவோ வேறு வழியின்றி சரி என்றார். பின் தன் மாமனார் மாமியாரை சந்தோஷமாகவும் பார்த்து கொண்டார். பிறகு சில மாதங்களுக்கு பிறகு ரகுநாதனும் மஞ்சுளாவும் மஞ்சுளாவின் தாய் வீட்டிற்கு சென்றனர். ரகுநாதன் மஞ்சுளாவின் அண்ணியிடம் பேசத் தொடங்கினார். அதாவது, எனக்கு கூட பிறந்த தங்கை இல்லை, ஆனால் நாங்கள் உனக்கு எந்த ஒரு பலனும் செய்யாத போதிலும் உன் வாழ்க்கையை பற்றி கவலைப்படாமல் எப்படி தங்கையை இப்படி ஒரு முடிவை எடுக்க துணிந்தாய்? இப்போது நீ எடுத்த அந்த முடிவினால் நான் என் தாய் தந்தையிடம் சந்தோஷமாக வாழ்கிறேன் என்றான். பின் பேசத் தொடங்கினாள் மஞ்சுளாவின் அண்ணி. உங்கள் தாய் தந்தை ஒரு விதத்தில் எனக்கும் தாய் தந்தைதான் என்று கூறினார். அதாவது, என் சிறு வயதில் என் தாய் தந்தை ஒரு விபத்தில் இறந்து விட்டார்கள். பின்பு தனக்கு சொந்தம் யாரும் இல்லாததால் எனது பத்து வயது முதலே அனாதை ஆசிரமத்தில் தான் வளர்ந்தேன். அதன் மூலமாகத்தான் படித்தேன். அப்போது அங்கு பல பேர் நன்கொடை செய்ய வருவார்கள். அதிலும் தங்கள் குடும்பம் கஷ்ட நிலையில் இருந்தாலும் தொடர்ந்து வருடம் வருடம் நன்கொடை கொடுக்க வருபவர்கள் வந்து கொடுத்து விடுவார்கள். அதில் ஒருவர் தான் உங்கள் தந்தை புகழேந்தியும் தாய் சரசும். அவர்கள் கடின நிலையில் இருந்தாலும் உங்களுடைய ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் ஆசிரமத்திற்கு வந்து மூவாயிரம் ரூபாய் நன்கொடையாக கொடுத்து வந்தார்கள். அவர்களை நான் வருடம் வருடம் அங்கு பார்த்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் சாப்பிட்ட உணவிலும் படித்த படிப்பிலும் அவர்கள் கொடுத்த பணமும் உதவியாக இருந்திருக்கிறது. அவர்கள் செய்த உதவிக்கு நான் பதில் உதவி செய்வதற்கு இறைவன் கொடுத்த வாய்ப்பாக அதனை எடுத்துக்கொண்டேன். அது மட்டும் அல்லாமல் என் மாமனார் மாமியாருக்கும் தெரிந்தேதான் மஞ்சுளாவை திருத்தும் நோக்கத்தில் தான் இதனை செய்தேன் என்று கூறினார். எனக்கு தாய் தந்தை இறந்த பிறகு நான் மிகவும் தினமும் வருத்தம். அதனால் நீங்கள் அதுபோல் இல்லாமல் ஒவ்வொருவரும் உங்கள் தாய் தந்தையோ மாமனார் மாமியாரோ இறந்த பிறகு வருந்தாமல் அவர்கள் இருக்கும் காலத்தில் அவர்களை சந்தோஷமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறி முடித்தார்.